ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பந்தல் வேலை ந நடந்துகிட்ருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பதிவு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் அடுத்தவங்க யூடியூப்பரை பேசி பேசி வியூஸ் ஏற்றுறக்கோசரம் அவனுங்க பண்ணுறானுங்க. அவனுங்களே சுயமாக சிந்திச்சு ஏதோ ஒரு வீடியோ போட்டு சம்பாதிக்க விட்டு போட்டு அடுத்தவங்கள பேசி அவங்கள காயப்படுத்தி இதெல்லாம் ஒரு பொழப்புங்களா? இப்போ என்னமோ யூடியூப்பில் போட்டால் சும்மா வீடியோ போட்டால் பணம் வந்துருங்களா? ஏன்னா வீடியோ மக்களுக்கு பிடிக்கணும், மக்கள் வந்து பார்க்கணும், அப்போத்தாங்க வீடியோ வியூஸ் போகுது. சும்மா நானும் தான் வீடியோ வீடியோ எடுத்து போடுறேன், நம்மளுக்கு தான் வியூஸ் போகணும்லாம் கிடையாது. அவங்க அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கேரக்டர் பிடிக்கும், அது மாதிரி பிடிச்சவங்க பார்ப்பாங்க வீடியோ. ஆனால் சில நாய் என்ன பண்ணுறாங்கன்னா, அடுத்தவங்கள பேசி அவங்கள காயப்படுத்தி வீடியோவை எடுத்து இதே பொழப்பாக வச்சுருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வேலை வெட்டி எதுவுமே கிடையாதுங்களா சொல்லுங்கள்? இப்போ நான் வீடியோ போடுறேன்னா எனக்கு வந்து நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன், நான் கீரை வியாபாரம் பண்ணுறேன், தண்ணி கேன் போடுறேன். எனக்கு என் குழந்தைகளுக்கு என்ன என்ன பண்ணி கொடுக்கணுமோ எல்லாமே பண்ணி கொடுத்து நான், ஏன்னா குழந்தைகளுக்கோசரம் தான் நம்ம எல்லாமே வேலைக்கு ஓடுறோம், பாடுபடுறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க, ஒவ்வொருத்தர் கட்டடத்து வேலை பார்க்குறாங்க, ஒவ்வொருத்தர் பனியன் கம்பெனிக்கு போகிறாங்க, ஒவ்வொருத்தரும் கறி கடை வச்சுருக்காங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. யூடியூப்புங்கிறது ஒரு வேலை தாங்க, அது ஒன்றும் சும்மா ஒன்றும் வேலை இல்லை அதெல்லாம் கிடையாது. அது வீடியோ எடுக்கணும், வீடியோ அப்லோடு பண்ணணும். அதே இப்போ நானே ஒரு ரெண்டு வீடியோ போடுறதுக்கே என் தலையெல்லாம் பிச்சுக்குது. என்ன டைட்டில் வைக்கலாம், எப்படி வீடியோ போடணும்னு நான் யோசிச்சுட்ருக்கிறேன். அப்படி அது ஒரு வேலை தான். இப்போ சினிமாவில் படம் எடுக்கிறாங்க, என்ன அது வேர்வை சிந்திட்டா இது பண்ணுறாங்க? அது ஒரு தொழில் தாங்க, அது ஒரு பிஸ்னஸ் தான். பாட்டு பாடுறது சும்மா தான் மைக்கு பிடிச்சி தான் பாடு, அதில் என்னங்க உங்களுக்கு வேர்வை வருது சொல்லுங்கள்? அப்புறம் நாடகம் நடிக்கிறாங்க, சீரியல் எத்தனை பேர் அந்த சீரியலை ஒன்று விடாத காலையில் ஏழு மணிக்கு எடுத்துட்டால் நைட்டு பத்து மணி வரைக்கும் சீரியல் பார்க்குறாங்க. அது என்ன வேர்வை சிந்தியா சீரியல் போடுறாங்க சொல்லுங்கள் நீங்கள்? அப்படிலாம் இல்லைங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலை இருக்குது. இந்த பாட்டு பாடுவாங்க, நடனம் நடனம் பாடுவாங்க, அப்புறம் இந்த மாதிரி ஒவ்வொரு இது அவங்க ஹேபிட் பண்ணுறாங்க. அதை விட்டு போட்டு சும்மா அடுத்தவங்க யூடியூப்பில் வேலை செய்கிறதுல சும்மா இருக்கு, இதெல்லாம் என்ன பேச்சுங்க? சினிமா எடுக்கிறீங்க, எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்க படம் எடுக்கிறேன்னா ஒரு கதை, ஒரு படம் பார்த்தீங்கன்னா நல்லா கதை நல்லாயிருக்கு, ஒரு பதம் ஒரு படம் பார்த்தீங்கன்னா கதை எதுவுமே சரி வராது. அப்புறம் நாடகம் அப்படித்தாங்க, நாடகம் எடுக்கிறாங்க. அதை நம்ம எப்படி நம்ம குடும்பத்தில் வ வாழ்க்கையில் நடக்குதோ அது மாதிரி தான் கதையை எடுத்து அப்லோடு பண்ணுறாங்க. அதில் என்னங்க வேர்வை சிந்தியாக அந்த நாடகம் எடுத்துகிட்ருக்குறாங்க? சும்மா வாயில் பேசுகிறாங்க.
வீடியோவாக எடுக்கிறாங்க, அவ்வளோதான். இதில் என்ன இருக்குங்க? யூடியூப்புங்கிறது ஒரு வேலை தாங்க. வேலையும் இப்போ நான் வந்து எனக்கு தனிக்கேனு இருக்கிறனால நான் தனிக்கேன் எடுக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை வியாபாரம் இருக்கிறனால கீரை வியாபாரம் பண்ணுறேன். நான் ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கிறேன். அப்போ அது போக மீதி இருக்கிற நேரத்தில் நான் வந்து வீடியோ போடுறேன், அவ்வளோதாங்க. இதில் என்ன இருக்குது? எல்லாமே ஒரு வேலை தாங்க. வேலை இல்லாத ஒன்றும் கிடையாது. நாம் ஒரு மே பேச்சாளராக போனாலும் நம்ம மைக்கை பிடிச்சி பேசுனா மக்கள் பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க. அதுக்கு வேண்டி நீ மே வேர்வை சிந்துறதில்ல, நீ மைக்கை பிடிச்சி தான் பேசுகிற அப்படிங்கிறதெல்லாம் என்னங்க அது சோம்பேறி பேரா? எல்லாத்துக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்குது. அதுதான் உண்மைங்க. இது ஒரு சின்ன பதிவுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.